திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வலிமைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணை.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர்.
நாவுக்கரசர் தேவாரத்தில்
நம்ம ஏற்கனவே திருநாரையூர் தலத்தில் பண் திருத்தாண்டகத்தில் பதிக எண் எழுபத்தி நாலில் முதல் பாகமாக ஐந்து பாடல்களை பாடிட்டோம்.
தேவாரத்தில் முதல் பாகம் அஞ்சு முதல் அஞ்சு பாடம்
இப்போ அதுக்கு அடுத்ததை பார்க்க போகிறோம்.
ஆறுல
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இன்று சித்ரா பௌர்ணமி. அனைவரும் இரவு கோயிலுக்கு போய் கிரிவலம் பண்ணுறவங்க பண்ணுங்க. சித்ரான்னம் பண்ணி பௌர்ணமிக்கு தி ஆரத்தி பண்ணி சாப்பிடுங்க. குபேர பூஜை பண்ணுங்க. சித்திரகுப்தன் கோயிலுக்கு போய் நம்மளுடைய கெட்ட கர்மாவெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல புண்ணியங்களாக கொடுங்கன்னு சொல்லி சித்திரகுப்தன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுங்க. சித்திரகுப்தர் நியாயமான கோரிக்கையெல்லாம் எழுதக்கூடியவர். அவர்கிட்ட போய் நான் பண்ணதெல்லாம் பாவம்தான், அதையெல்லாம் புண்ணியமாக ஆக்கக்கூடிய வழி பண்ணுங்க, எங்களுக்கு வழி காட்டுங்க, எங்களுக்கு நல்ல புத்தியை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்குங்க. நன்மையே நடக்கும். பூஜை பண்ணுங்க, சிவபூஜை பண்ணுங்க. சிவபூஜை பண்ண பண்ண செல்வம் பெருகும். சித்திரகுப் அந்த சிவபெருமானே வந்து ச பார்வதி எழுதின சித்திரத்துக்கு பேர் வச்சவர். அந்த அம்மா சும்மா உக்காந்துனுக்கிறத ஒரு படம் வரைஞ்சாங்க.
வரைஞ்சிட்டாங்க.
அதுக்கு அவர் சித்திரகுப்தன்னு பேரை வச்சு அவருக்கு ஒரு வேலையும் கொடுத்துட்டாரு.
அவருக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டாரு.
அவங்கவுங்க பண்ணுற பாவ புண்ணிய கணக்கை எழுதுங்கன்னு சொல்லி அந்த பாவ புண்ணிய கணக்குகள்லாம் எழுதி எழுதிக்கிட்டு இருக்கிறவர் அவர் நியாயஸ்தவர்.
கொடுக்குறாங்க.
ஆகையினால் நாம் ஒன்றும் புண்ணிய லிஸ்ட்டில் புண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்து வச்சுருக்க மாட்டோம். ஆகையினால் எங்களுடைய பாவங்களையெல்லாம் புண்ணியமாக மாற்றுங்க ஐயா சித்திரகுப்த பகவானே. நாங்கள் புண்ணியம் பண்ணது ஒரு துளி, நாங்கள் பாவம் பண்ணது தான் அதிகம். இந்த பாவத்தெல்லாம் உன் கோயிலுக்கு வந்திருக்கேன், புண்ணியமாக மாற்றுங்க ஐயா. இந்த செல்லாத காசை நல்ல காசாக மாற்றி கொடுங்கன்னு அவர் அண்டை வேண்டிக்கின்னு உங்களுடைய நல்ல எதிர்காலத்தை துவங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த சித்ரா பௌர்ணமியிலிருந்து அடுத்த சித்ரா பௌர்ணமி வரும் வரைக்கும் நல்ல நம்மளுடைய காலம் வெளிச்சமான பௌர்ணமியாக ஒளிமயமான காலமாக இருக்கணும்னு, இருள் சூழாத பௌர்ணமியாக இருக்கணும்னு வேண்டிக்கிங்க. திருச்சிற்றம்பலம். இப்போ ஆறுலேருந்து பத்து பாட்டு தான், இப்போ அஞ்சு பாடல், இன்னும் அஞ்சு பாடல்கள் தான் இருக்குது, நம்ம பாட போகிறோம்.
ரெண்டாவது பாகம் ஆறுலேருந்து ஏழு, ஏழு ஆறுலேருந்து பத்து பாட்டு.
இது திருநாவுக்கரசர் எம்பெருமான் திரு நாவுக்கே அரசர் திருநாரையூரில் பண் திருத்தாண்டகத்தில் பதிக எண் எழுபத்தி நாலு பாடியிருக்காரு. அருமையான இந்த திருத்தாண்டகத்தை நாம் இப்போ அனுபவிப்போம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பிறவாதும் இரவாதும் பெருகினானை, பேய்பாட நடம் ஆடும் பித்தன் தன்னை, மறவாத மனத்தகந்த மன்னினானை, மலையானை கடலானை வனத்து உளானை, உறவானை பகையானை உயிர் ஆனானை, உள்ளானை புறத்தானை ஓ ஓசையானை, நரவு ஆறும் பூங்கொன்றை சூடினானை, நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. தக்கனது வேள்வி கெட சாடினானை, தலைகலனா பலியேற்ற தலைவன் தன்னை, கொக்கரை சச்சரி வீணை பாணி யானை கோல் நாகம் புன் ஆக கொண்டான் தன்னை, அக்கினோடும் என்பு அணிந்த அழகன் தன்னை, ஆறுமுகனோடு ஆனைமுகற்கு அப்பன் தன்னை, நக்கனவை கரையானை நல்லாற்றானை, நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே.
அக்கரையானை
அரிபிரமர் தொழுதேத்தும் அத்தன் தன்னை, அந்தகனுக்கு அந்தகனை அளக்கல் ஆக எரிபுரியும் இலிங்க புராணத்து உளானை, என் ஆகி பன்னார் எழுத்து ஆனானை, திரிபுரம் செற்று ஒரு மூவர்க்கு அருள் செய்தானை, சிலந்திக்கு அரசு அளித்த செல்வன் தன்னை, நரிவிரவு காட்டு அகத்தில் ஆடலானை, நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே.
புராணத்து
ஆலாலம் மிடற்றணிய அடக்கினானை, ஆலதன் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் செய்தானை, பாலாகி தேனாகி பழமுமாகி
பழமுமாகி
பைங்கரும்பாய் அங்கு அருந்தும் சுவையானானை மேலாய வேதியர்க்கு வேள்வியாகி வேள்வியினின் பயனாய விமலன் தன்னை நாளாய மறைக்கு இறைவன் ஆயினானை நறையூர் நன்னகரில் கண்டேன் நானே. மீளாத ஆள் என்னை உடையான் தன்னை வெளி செய்த வழிபாடு மேவினானை மாளாமை மறையவனுக்கு உயிரும் வைத்த வன்கூற்றின் உயிர் மாள உதைத்தான் தன்னை தோளாண்மை கருதி வரை எடுத்த தூர்த்தன் தோல்வலியும் தாழ்வலியும் தொலைவித்து ஆங்கே நாளோடு வாள் கொடுத்த நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா? மாணிக்க வாசகர் தான் சொல்லுவார், தேனே மானே கட்டி கரும்பே சுவையே அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இவரும் முதிர்ந்த அனுபவம், ப பழுத்த கிழமை இல்லையா, தொண்டு கிழமை இல்லையா, அருமையாக பாடியிருக்கார். மீளாத ஆள் என்னை உடையான் தன்னை வெளி செய்த வழிபாடு மேவினானை மாளாமை மறையவனுக்கு உயிரும் வைத்த வன்கூற்றின் உயிர் மாள உதைத்தான் தன்னை. அந்த நம்ம மார்க்கண்டேயம் போய் திருக்கடையூரில் அப்படியே கட்டி தழுவிக்கினார். என்ன யமன் பிடிக்க வரான், என்னை காப்பாத்துங்கன்னு. எவன்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி இடது காலாலேயே ஒரு உத விடுவார். அந்த அருமையாக சொல்கிறார், உயிரும் மாளாமை மறையவனுக்கு உயிரும் வைத்து வன்கூற்றின் உயிர் மாள உதைத்தான் தன்னை தோளாண்மை கருதி வரை எடுத்தா தூர்த்தன் தோல் வலியும் தாழ் வலியும் தொலைவித்து ஆங்கே நாளோடு வாள் கொடுத்த நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. அவரு போட்டு விரலால் அழுத்தின உடனே அவருக்கு தோல் வலி, கால் வலி, தாழ் வலி எல்லாம் வந்துச்சு. கத்துறாரு ராவணன், ஐயோ ஐயா என்னை விட்டுடுங்கன்னு. அதுக்கப்புறம் கை நரம்பை இழுத்து வீணா மீட்டுறாராம். அவரு தான் அந்த கட்டை விரலை ஊனி வச்சுக்கிறதுலேயே அழிஞ்சு கிடக்கிறாரு. அதுக்கப்புறம் இறைவன் மனம் இறங்கிச்சு, போடா போன்னு விட்டாராம். நாளோடு வாள் கொடுத்த நம்பன் தன்னை, வாள் கொடுத்தவர் மன்னவர், ஆளாளம் மிடற்று அணிய அடக்கினானை. அந்த ஆளால ஆளால ஆலகால விஷத்தை அந்த மிடற்றிலேயே இதுலேயே அடக்கிட்டார்.
விஷத்தை அடக்கிட்டார்.
ஆள் அதன் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் செய்தானை.
கஷ்டம்
அப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தியே உருவா வந்து அவர் எல்லாருக்கும் பாடம் எடுத்தாராம். அவ்வளோ பேர் உக்காந்தாங்களாம். ஒவ்வொருத்தராக எழுந்து போயிட்டாங்களாம்.
சப்தரிஷி
எல்லாம் எழுந்து போயிட்டு நாலு பேர் இருந்தாங்களாம். சொல்கிறார் பாருங்க,
அவங்களாம் இப்போ முடியல.
ஆள் அதன் கீழ் அறம் நால்வர்க்கு அருள் செய்தானை பாலாகி தேனாகி பழமுமாகி பைங்கரும்பாய் அங்கு அருந்தும் சுவை ஆனானை மேலாய வேதியர்க்கு வேள்வியாகி வேள்வியினின் பயனாய விமலன் தன்னை நாளாய மறைக்கு இறைவன் ஆயினானை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. அவர் அந்த வேதங்களை அவர் சொல்லி கொடுக்க கொடுக்க அவர் எல்லாருக்கும் போதனை பண்ண பண்ண உக்காந்து கேட்டவங்க ஒவ்வொருத்தராக போயிட்டாங்க. இதில் அரைக்குறையாக வந்தவங்க தான் மீதி பேர்லாம் யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி நல்ல முறையில் பயின்று வந்தவங்க நம்ம சைவத்தில் அருமையானவங்க. அப்படி நம்ம சிவபெருமான் அருள் செய்தார். அப்படி ஒரு எல்லாருக்கும் பாடம் நடத்தினாராம். அப்படி அவ்வளோ பேர் உக்காந்து அவர் சொல்லி பாடும்போதே யாரும் கேட்காதவங்க நாம் பாடலன்னு நம்ம பாடுறதை கேட்கலன்னு குறைப்படலாமா? எனக்கு தான் இந்த அறிவுரை சொல்கிறாரு. ஏம்மா நான் அவ்வளோ பேருக்கு பாடம் சொன்னம்மா, எல்லாம் ஏந்து ஓட்டானுங்க, நாலு பேர் தான் இருந்தானுங்க, நீ ஏம்மா வருத்தப்படுற, போட்டு வைமா எப்பயாவது உதவும் அப்படின்றாரு.
நாலு பேர்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அந்த மாதிரி அருமையான ஒரு ஒரு வரிகளும் அப்படி ஒரு அனுபவம் மிக்க முதிர்ச்சி அடைந்த வார்த்தைகள். பிறவாதும் இரவாதும் பெருகினானை, பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. பேய் பாட நடமாடும் பித்தன் தன்னை, பேய் தான் பாடுது. யாரு? காரைக்கால் அம்மையார்.
அம்மையார் அதை பற்றி சொல்றாங்க.
காரைக்கால் அம்மையார் பாடுறாங்க, நடனம் ஆடுறார். பேய் பாட நடமாடும் பித்தன் தன்னை மறவாத மனத்தகத்து மன்னினானை. அங்கே பிறந்த, அங்கேயே எங்கே இருந்தாலும் அங்கேயே இருந்தவர். நான் இந்த ஊர்க்காரன் அந்த ஊர்க்காரன்னு சொன்ன, நம்ம ஊர், நான் இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன் அப்படின்னு, நான் இங்கேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
அதான் இருக்கிறேன், அதான் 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 வாயன்
ஆகையினால யாதும் ஊரே யாவரும் கேளின் தென்னாடுடைய சிவனே போற்றி.
சிவனே போற்றி.
எந்நாடும் அவருடைய நாடு. ஆகையினால எல்லாமே அப்படி சொல்கிறார்.
மலையான
மறவாத மனத்து அகத்து மண்ணினானை மலையானை கடலானை வனத்து உலானை ம உறவானை பகையானை உயிர் ஆனானை உள்ளானை புறத்தானை ஓசையானை நரவு ஆறும் பூங்கொன்றை சூடினானை நாரையூர் நன்னகரில் கண்டேனே.
கடலானை உலானை சூடினானை கண்டேன்.
எல்லாமே நான் தான், சண்டையும் நான் தான், சமாதானமும் நான் தான், எல்லாமே நான் தான்.
நான் தான்
அப்படின்னுட்டு அப்படி அருமையாக சொல்கிறாரு. தக்கனது வேள்வி கெட சாடி நானை, தர வேண்டியதை தரலன்னா தலையை கிள்ளி தண்ணியில் போட்டுடுவேன் அப்படின்னு.
கலாமணி வெளியே போட்டு
தலைகலனா பலி ஏற்ற தலைவன் தன்னை, கொக்கரை சச்சரி வீணை பாணி யானை கோல் நாகம் பூண் ஆக கொண்டான் தன்னை, அக்கினோடும் என்பு அணிந்த அழகன் தன்னை.
அழகன் தன்னை
பாருங்க, எலும்பு மாலை அணிஞ்சிட்டு இருக்காரு அழகன்.
அழகன்
அப்படி ஒரு அழகன் நம்ம அப்பன். அப்படி அந்த அழகன் பெத்த அழகிகள் நாம. எப்படி பாருங்க, அப்படி ஒரு அருட்செல்வங்கள் நாம.
ஆறுமுகம் அவர் பத்த அருள்
இப்பிறவியை விட்டீங்கன்னா எப்பிறவி வாய்க்குமோ? இப்பிறவியிலேயே இறைவனோட திருவடியை பற்றுங்க. அறுமுகனோடு ஆனை முகர்க்கும் அப்பன் தன்னை.
அப்பன் தன்னை நல்ல பிள்ளைய பார்த்தாரு.
அப்படியா கொந்த அப்பன் ரெண்டு பிள்ளைய பெற்று வச்சிருக்காரு. நக்கனவை கரையானை நல்லாற்றானை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே அப்படின்னு அருமையான தமிழில் அழகா.
நரையூர் நாரையூர் நான் வர்ணிக்கிறாரு வர்ணிக்கிறார்.
இதுக்கு எந்த மொழிபெயர்ப்பும் கிடையாது. அதுதான் அங்கே நால்வரும் அருமையான தமிழில், அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் அருமையான தமிழில். இது எங்கன்னா மொழிபெயர்த்தாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எதுலேயும் மொழிபெயர்க்க அருமையான தமிழில் அறம் வளர்க்க இத்தனை பேரும் வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தெரியாமல் சாப்பிட்றது, தூங்கிறது, வேறு எதனா வேலை வெட்டி வேலை பார்க்கறது, இதெல்லாம் செய்கிறத விட்டு இதையெல்லாம் படிச்சிங்கன்னா நம்மளுக்கு டெபாசிட்டு போகும் காலத்துக்கும் இருக்கும் காலத்துக்கும் வாழும் காலத்துக்கும் நல்லதே நடக்கும். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் திருநாவுக்கரசர்
அனைவரும் சித்ரா பௌர்ணமி பூஜையை பண்ணி செல்வ செழிப்பை வளர வைங்க.
திருச்சிற்றம்பலம் திருநாவுக்கரசர் திருவடிகளே.
திருச்சிற்றம்பலம்.